Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று அருமையான நாள் என்பதால் தான் இந்த பதிவை பார்த்துள்ளாய். என் பிள்ளைக்கு இந்த பதிவு கண்ணில் தென்பட்டுள்ளது. நல்ல நேரம் துவங்கிவிட்டது. ஸ்ரீ ராம ஜெயம் தங்கமே. இந்த எண்ணை தொட்டு விட்டாயா தங்கமே? தொட்டுவிடு. நானும் ராமரும் நல்ல செய்தி தருகிறோம். அதனால் உன் தலையெழுத்தே மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகிறது. நல்ல திருப்பம் ஏற்பட போகிறது. அருமையான நாள், அற்புதமான நாளாக விடிந்துள்ளது. பொன்னான புதன், பொன் புதனில் இந்த எண்ணெய் தொட்டு விட்டாய்தானே? இந்த எண்ணெய் தொட்ட வேளையில் உன் விதியே மாறப்போகிறது. உன் தலையெழுத்தே மாறப்போகிறது. இதை நீ அறிந்திருக்க கூட மாட்டாய். ஆனால் இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துள்ளதால் தானே இந்த பதிவு உன் கண்களில் பட்டுள்ளது. திரும்பவும் நீ இதை தொட்டுவிடு. இதன் மூலமாக உன் வாழ்வில் என்ன நடக்கப் போகிறது என்பதை மட்டும் நான் சொல்கிறேன், கேள். என் செல்வமே, அனைத்து சூழல்களிலும் யாருடைய தயவையும் உதவியும் எதிர்பார்க்காமல் தனியாக நடக்க தயாராக இரு. தனித்திருக்கிறோம் என்று கவலைப்படக்கூடாது. தனித்து திமிராக இருக்க வேண்டும் என்றும் சொல்லவில்லை. தனித்து துணிச்சலோடு செயல்படு. உன் தலையெழுத்தானது மிகச் சிறப்பாக மாறிவிடும். உன் வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களும் அனைத்து சந்தோஷங்களும் உன்னிடம் பெருகும்படி, மகிழ்ச்சியும் நீ அடையும்படி உன்னுடைய துன்ப காலத்தை முடித்து வைத்து இன்ப காலத்தை ஆரம்பித்து வைக்கப் போகிறோம். நானும் ராமரும் உன்னுடைய காலத்தை இன்ப காலமாக மாற்ற வந்துவிட்டோம். இனி பார், உன் வாழ்வில் அதிர்ஷ்டம் கொட்டிக்கொண்டே இருக்கப் போகிறது. நான் சொல்வதை மட்டும் கேட்டுக்கோ. தேவையில்லாமல் எந்த விஷயத்திற்காகவும் அவசரப்பட்டு கோபப்படக்கூடாது. நீ கோபம் உன்னிடம் அதீதமாக உள்ளது. கோபம் அழிவை மட்டும் தான் தரும். கோபம் என்பது யாரையுமே முட்டாளாக்கி வேடிக்கை பார்த்துவிடும். நிதானம் என்பதோ உனக்கான வாழ்வில் வெற்றியை கொடுத்துவிடும். நீயே பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். கோபப்படுவர்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். அவர்கள் போல் ஆகக்கூடாது என்று பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். ஏனால் கோபப்படும் போது அவர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்று அவர்களுடைய முகமே காட்டும் போது நீ எப்படி அதீதமாக கோபப்படுகிறாய் என்பதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிதானமாக இரு, வெற்றியை கொடுக்கும். பிரச்சனைகளை பெரிதாக நினைத்துத்தானே நீ கவலைப்படுகிறாய்.
ஆனால் நான் முக்கியமான ஒன்று என் பிள்ளைக்கு சொல்லட்டுமா? பிரச்சனைகள் மூலமாகத்தான் நீ யாரென்று நீயே அடையாளம் கண்டுகொள்வாய். பிரச்சனை என்பது உன்னை உனக்கு அடையாளம் காட்டும் கண்ணாடி. பிரச்சனைகள் வரும்போது தானே உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன, எப்படி எதை உன்னால் சமாளிக்க முடியும், எதை உன்னால் சமாளிக்க முடியாது என்ற புரிதல் உனக்குள் வருகிறது. ஆக மொத்தம் பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல் உன்னுடைய முகத்தை அதற்கு தைரியமாக காட்டு. ஏன்னா அத்தகைய தைரியம் என் பிள்ளைக்கானது இருக்கிறது. எந்த காலத்திலும் எப்போதும் நீ புறகு முதுகு காட்டிக்கிடக்கூடாது. நிமிர்ந்து நில், துணிந்து நில், துணிச்சலோடு செயல்படு. பிரச்சனைகள் உன் வாழ்வில் வரும்போதுதான் உன்னால் எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் உனக்குள் உருவாகும். மற்றவர்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் வராது தங்கமே. உனக்கு நல்ல மாற்றமாக இருக்க போகுது. வாழ்க்கையில் எப்படி மாட்டிக்கொண்டிருக்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். உன்னுடைய உன்னுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது. திரும்பவும் சொல்கிறேன், உன்னுடைய அதிர்ஷ்ட எண்ணை நான் உனக்கு அனுப்பியுள்ளதை இப்போது தொட்டுவிடு. எந்த காலத்திலும் எந்த மனிதரையும் போய் நீ கெஞ்சி இருக்கக்கூடாது. எந்த மனிதனின் செயலுக்காகவும் அவர்களின் பண வசதியை பார்த்து நீ பயப்படவும் கூடாது. பணம் இருந்தால் இருந்துட்டு போகட்டும், பயம் மட்டும் இருக்கக்கூடாது. உனக்கான வாழ்க்கையை நீ உண்மையாக நேர்மையாக வாழ்ந்துவிடு. நிம்மதி என்பது உன்னிடம் இருப்பதை வைத்து நீ திட்டப்படுவதில் தான் இருக்கிறதே தவிர இல்லாததை நினைத்தோம் இழந்ததை நினைத்தோம் என்று வருத்தப்படக்கூடாது. உன் ஆசைகளை கட்டுப்படுத்திக்கொள். உன் குடும்பத்தினுடைய ஆசையை நிறைவேற்ற நீ ஆசைப்படுகிறாய் தானே, நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். காயங்கள் இல்லாமல் இங்கு யாருக்கும் காலம் கற்றுக் கொடுத்து விடாது. உன் மனதில் ஏற்பட்ட காயங்களை பெரிதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதன் முதல் நீ நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டுள்ளாய். மற்றவர்களின் வஞ்சக செயல்களையும் துரோக எண்ணத்தையும் நீ புரிந்து கொண்டு விட்டாய். இன்னும் பார், நிறைய நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டு அவர்களின் வஞ்சக செயல்களையும் துரோக எண்ணத்தையும் புரிந்து கொண்டு உன் வாழ்வில் எதெல்லாம் நீ செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் நம் நினைப்பு இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வாய். அதன்படி நடந்து கொள்வாய். கவலைப்படாதே. நானும் ராமரும் அனைத்தும் நல்லதாக நடக்கும்படி செய்ய போகிறோம். இன்று ஸ்ரீ ராம நவமி, நல்ல நாள். அதனால் தான் என் பிள்ளைக்கு இந்த பதிவு பார்க்கப்படுகிறது, கேட்கப்படுகிறது. அனைவருக்கும் நான் குறி சொல்வதில்லை.
அனைவருக்கும் நான் கண்ணில் தென்பட்டு விட மாட்டேன். நீ யாருக்காகவும் பெரிதாக நினைத்து வருத்தப்படக்கூடாது தங்கமே. யாருடைய வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நீ வருத்தப்படவும் வேண்டாம். அன்பால் எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும். அன்பால் உன்னால் எதையும் சமாளிக்க முடியும். உன் திறமை நிறைய ஒளிந்துகிட்டு இருக்கு, உனக்கே தெரியாமல். ஆனால் என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும். உனக்கு நீயே செதுக்கிக் கொள்ளக்கூடிய அளவில் பல பேர் உன்னை பேசிய அவமான வார்த்தைகளை பொறுத்து கொண்டாய், துரோகத்தையும் பொறுத்து கொண்டாய். அதையெல்லாம் துச்சமாக நினைத்துவிடு. நான் இருக்கிறேன். உன்னுடைய ராமபிரான் நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன்னுடைய சாயப்பா உன் கூட நான் இருக்கிறேன். உன் மனம் சொன்னபடியெல்லாம் கேட்காமல் முதலில் நீ என்ன நினைக்கிறாய், நீ நினைப்பது சரிதானா என்று யோசிக்க பழகு. ஏன்னா மனம் என்பதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. உன் மனம் எல்லா விஷயங்களுக்கும் ஆசைப்படும். எல்லா விஷயங்களையும் அடைய முடியுமா? அதில் உனக்கு எது சரி வரும் சரி வராது என்று நீதானே சிந்தனை செய்யணும். செல்வமே, உன் வாழ்க்கை மாறிவிடும் தங்கமே, உன் வாழ்க்கை மாறிவிடும். நீ கஷ்டப்பட்டு செய்த செயல்கள் எல்லாம் உனக்கு இஷ்டத்தை நிறைவேற்றி கொடுக்க போகுது. இந்த எண் அதிர்ஷ்ட எண். இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டாலும் போதும், பார்த்தாலும் போதும், உனக்கு இனிமேல் நினைத்த காரியம் நடந்துவிடும். இப்படியா என் வாழ்க்கை இருக்கிறது என்று நினைத்த நீ அருமையான வாழ்க்கை கிடைக்கப் போவதை நினைத்து மகிழப் போகிறாய். அதனால்தான் தலையெழுத்தே மாறப்போகிறது என்று சொன்னேன். உன் வாழ்வில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்க தீர்மானித்து விட்டோம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும் உனக்கு. நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் மனம் போலவே உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறோம் இருவரும். நல்ல விஷயத்திற்குத்தானே தனியாக நின்று போராடினாய். விரைவில் அது எல்லாம் உனக்கு கிடைக்கத்தான் போகிறேன். நம்பி காத்திரு. ஒரு முடிவை கொடுத்து இன்பமான விஷயங்களை உன் வாழ்வில் கொண்டு வர வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. நிச்சயமாக நடக்கும் தங்கமே, நிச்சயமாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.